அறிவின் அடிப்படையில் எல்லா செயலும் செய்யும் பொழுது 1938ல இவர் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா இருக்காரு. அப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்த ஒரே ஒரு முறை வந்து நல்லபடியா வரணும், நல்ல சிறந்த கல்வியை இந்த ஜென்மத்துல ஒருவர் எடுத்துக்கொள்வார் என்றால் 75 ஆண்டுகளில் வந்து இந்தியாவுடைய கல்வி ஆற்றலை பெருக்கி குவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஆசிரியர். ஆக நல்ல பதிவுகளை உன் மனதில் பதிய வைத்து அறிவின் அடிப்படையில் எல்லா செயலும் செய்யும் பொழுது உன் வாழ்க்கையில் நீ நல்லவனாக வந்து விடுவாய். அறிவு தெளிவாக இருந்த போதிலும் அறிவை தாண்டி மனம் போன போக்கில் 1 2 3 4 என்று தொடர்ந்து செய்யும் போது அந்த மாதிரியான பதிவுகள் அல்ல, நல்ல பதிவுகள் கெட்ட பதிவுகள் அப்படின்னு இயல்பா புரியும்படி சொல்ல போனால் நல்ல பதிவு கெட்ட பதிவு. நல்ல பதிவு எதுவோ அதை மட்டும் உள்வாங்கி கொண்டு அதன்படி நடக்கிறவர்கள் நல்லவர்களாகவும், தீய பதிவுகள் எதுவோ அதை மட்டும் உள்வாங்கி கொண்டு நல்ல நடப்பவர்கள் தீயவர்களாகவும் மாறிவிடுவார்கள். எனவே ஒரு மனிதன் வந்து சிறந்த மனிதனாக வாழ வேண்டும் என்றால் எது உன் அறிவின் தேடலில் கிடைத்து நீ வந்து நல்ல பதிவுகளாய் மாற்றிக்கொண்டாயோ அதன்படியே வந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மனிதன் வாழுகின்ற வகையை வகைப்பாடு செய்த ஒரு மாபெரும் தத்துவத்தை மானிட சமூகத்திற்கும் ஆசிரியர் சமூகத்திற்கும் வந்து வாழ்நாள் முழுவதும் அறிவுறுத்தி கொண்டே இருந்த காரணத்தினால் அவர் வந்து நல்லாசிரியர் என்று புகழப்பட்டார். அதன் பிறகு காங்கிரஸ்ல ஒரு பெரிய தலைவராக இவர் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். அதன் பிறகு வாழ்க்கையில் படிப்படியாக உயர்ந்த இந்திய நாட்டுடைய ஒரு ஆசிரியராய் நம்ம சைதாப்பேட்டையில் இருக்கிற டீச்சர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல்ல படிச்ச சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இந்திய காங்கிரஸ்ல பெரிய தலைவராகி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டுக்கே வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மாறியிருக்காரு அப்படின்னு சொன்னா அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையிலும் அவர் ஏற்றுக்கொண்ட அறிவார்ந்த செயல்களிலும் அவர் வந்து வாழ்நாள் முழுவதுமே வந்து அவர் வந்து அதை வந்து கடைபிடித்த காரணத்தினால் அவர் வந்து வாழ்க்கையில இந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவா உயர்ந்தார். இவர்கிட்ட வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக உயர்ந்த பொழுது அவர்கிட்ட வந்து 2-3 செய்திகள் வருகிறது. அப்போ வந்து 1938ல இவர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருக்காரு. அப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்த திரு ராஜாஜி அவர்கள் வந்து என்ன செய்யறாரு, உயர்நிலை பள்ளிகளில் வந்து இந்திய வந்து இந்தி மொழி பாடம் வந்து கட்டாயம் என்று அறிவிக்கிறார். அறிவித்த போது சென்னை மாகாண காங்கிரஸ்ல தலைவராக இவரும் இருக்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு, அதை கடுமையாக எதிர்த்து எந்த, அதாவது தமிழ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருக்குது, இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ், இந்த இருமொழி கொள்கையுமே வந்து இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் இப்பதான் வந்து இருமொழி கொள்கையை ஏற்று ஒரு முறையான கல்வியை கொண்டு வருகிறார்கள். இந்த இடத்துல மூன்றாவது மொழியையும் வந்து நம்ம திணிச்சிட்டோம்னா அவங்க வாழ்வியல்ல வந்து கல்வி கற்பவருடைய எண்ணிக்கை குறைந்துவிடும், சுமை அதிகமாகிவிடும், அது தேவையற்றது என்று கடுமையா வந்து எதிர்த்து அதை வந்து அவர் அது அந்த கான்செப்டே வந்து நிறுத்திடுறாரு. அதே மாதிரி 1965ஆம் ஆண்டு மத்திய அரசின் ஆட்சி மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்ட போது அதனை எதிர்த்து, ஏன்னா மத்திய அரசுல வந்து என்ன செய்யறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 1965ல மத்திய அரசு வந்து இந்திய வந்து ஆட்சி மொழியாய் கொண்டு வருது. அப்ப தமிழ்நாட்டில இருந்து மத்திய அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம், ஓவி அழகேசன், சி சுப்பிரமணியமும் ஓவி அழகேசன் ரெண்டு பேரும் வந்து இந்த கொள்கையை எதிர்த்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா பண்றாங்க. ராஜினாமா பண்ணும்போது லால் பகதூர் சாஸ்திரி ரெக்கமெண்ட் பண்றாரு, இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்தி வேண்டான்னு சொல்லிட்டு வந்து கவர்னர் இவங்களுடைய மந்திரி பதவியை வந்து ராஜினாமா பண்றாங்க, இவங்க ராஜினாமா வந்து ஏற்றுக்கொண்டு மந்திரி பதவியை விட்டு போக சொல்லிருங்க அப்படின்ட்டு வந்து பிரசிடென்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்றாங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் என்ன செய்யறாருன்னா, அந்த பரிந்துரையை வந்து குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செய்யறாரு, அவர் வந்து அதை மறுத்து அவங்க ரெண்டு பேரும் நீங்க மந்திரியா தொடருங்கள், ஆனால் வந்து மத்திய அரசினுடைய ஆட்சி மொழியாக இந்தி வர வேண்டியது இல்லை அப்படின்னு கருத்தை வந்து, ஏன்னா அவர் வந்து எப்பவுமே என்ன செஞ்சிருக்காரு, தான் தெளிவாக கற்ற அறிவின் அடிப்படையிலேயே வந்து அவர் செயல்பட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த இரண்டு கருத்தியல்களுமே வந்து முக்கியமான காரணமாக இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்வி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்பவுமே RR Reviewsல பேசும்போது கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒருவன் கற்க வேண்டிய கல்வியை வந்து தெளிவா கற்கணும். அதன் பிறகு அவன் கற்ற கல்வி என்ன சொல்லி கொடுத்துச்சோ அதன்படி அவன் ஃபார்ம் பண்ணப்பட்ட அறிவின்படி அவன் நடக்கணும். அப்போ என்னென்ப ஏழை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. என்னோட கண்ணுடையர் என்பார், இல்லை கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர்ங்கிறார் வள்ளுவர். என்ன சொல்றார் கல்வியை பற்றி சொல்ற போது அவர் வந்து கல்வியில வந்து 40வது அதிகாரம் கல்வி அப்படிங்கிற அதிகாரத்துல கல்வியை பற்றி சொல்லுகிற பொழுது நமது திருவள்ளுவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்ங்கிறார். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கே கற்றனைத்தோறும் அறிவுங்கிறார். இப்போ ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுபிறப்பும் ஒரே ஒரு முறை வந்து நல்லபடியா ஒரு நல்ல சிறந்த கல்வியை இந்த ஜென்மத்துல ஒருவர் எடுத்துக்கொள்வார் என்றால் அந்த 7 பிறவிக்குமே வந்து அந்த கல்வியை வந்து அவருக்கு தொடர்ந்து வருகிறார். அதுக்கு ஒரு குறள் சொல்றாரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அப்புறம் மேல் பிறந்தார் ஆயினும் என கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அடுத்தவர் பாடு அப்படிங்கிறார். விலங்கோடு மக்கள் அணையார் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படிங்கிறார். செல்வத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை. இப்பதான் நம்ம வர்றோம். அந்த காலத்திலேயே தமிழர் பாரம்பரியத்துல கலாச்சாரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செல்வத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் காதுல வந்து நம்ம கேட்டு பாடமாய் கேட்டு அதன் மூலமாய் ஒரு மனிதனுக்கு அறிவு வளருது பாத்தீங்களா. அதனால உலகத்துல இருக்கிற செல்வங்கள் எல்லாம் வந்து சிறந்த செல்வம் செல்வத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை. செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு மிகப்படும். எப்ப பார்த்தாலும் சில பேர் சாப்பிட்டுட்டே இருப்பான், அப்படி கிடையாது. காதுக்கு அறிவு சார்ந்த செய்திகள், அறிவு சார்ந்த கல்வி கிடைக்காத போது, சான்றோர்களுடைய அறிவுரை கிடைக்காத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் சொல்றாரு. சோ இந்த இடத்துலதான் வந்து ஆசிரியர் வந்து சொல்றாரு. இந்த குறள்களின் அடிப்படையில் தான் ஒரு பள்ளிக்கூடம் என்று ஒன்று அமைத்து ஒரு கற்றறிந்த ஆசிரியர் மூலமாக ஒரு மனிதர்களுக்கு, அதாவது ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு குடிமகனை, சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் பிறந்து மாணவனாக பள்ளிக்குள் நுழைகின்ற ஒருவனை செவிச்செல்வம் மூலமாக அவனுக்கு வந்து அறிவை வளர்த்து அவனை வந்து ஒரு மருத்துவராகவோ அல்லது அதிகாரியாகவோ அல்லது ஆசிரியனாகவோ சாதாரணமாக ஈன்றெடுத்த குழந்தையை நம்பிக்கையின் அடிப்படையில் பள்ளிக்கூடங்களுக்கு நம்ம வந்து ஏராளமான குழந்தைகளை வந்து இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவில் கற்றவர்களுடைய எண்ணிக்கை வருடா வருடம் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் வந்து நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாம் வந்து அறிவை புகட்டுவதில் வல்லவர்களாக மாறிவிட்டார்கள் என்று ஆசிரியர்களை இந்த நல்ல நாளில் நான் பாராட்டுகிறேன். அதே சமயத்துல உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளுக்குமே வந்து மருத்துவரையும் வானியல் ஆராய்ச்சியாளர்களையும் பொறியாளர்களையும் கம்ப்யூட்டர் இன்ஜினியர்களையும் பல்வேறு பல்வேறு விஞ்ஞானிகளையும் உருவாக்கி கொடுக்கிற பூமியாக இந்தியா வந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்த ஆசிரியர்களுடைய பெரும் பணி என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆசிரியர்களுக்கு என்ன மாதிரியான என்ன மாதிரியான அறிவுரைகளை வழங்கி சென்றாரோ அந்த அறிவுரைகளை மனதில் ஏற்றுக்கொண்டு வழி வழியாய் வந்து மாணவர்களுக்கு பாடம் புகட்டி கொண்டிருக்கிற இந்த ஆசிரியர் சமூகம்தான் வந்து இந்த இருக்கிற அறிவியல் வளர்ச்சிக்கும் உலகத்தில் எங்கு திரும்பினாலும் இந்தியர்கள் வந்து பொறியாளர்களாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்கிற அளவிற்கு 75 ஆண்டுகளில் வந்து இந்தியாவுடைய கல்வி ஆற்றலை பெருக்கி குவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஆசிரியர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள் தான். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளில் அது கொண்டாடப்படுவது பெருமைக்குரியதுதான். என ஈன்ற என்ன ஆசிரியர்களை பற்றி நான் சொல்றேன். எனக்கு வந்து 3ஆம் வகுப்பு படிக்கும் போது என்னை வந்து கட்டி அணைத்து, என்னடா ராஜேந்திரா நீ வந்து மேத்தமேட்டிக்ஸ்ல 100க்கு 100 வாங்கிட்டியே அப்படின்னு கண்ணத்தை பிடிச்சி லேசா கிள்ளி விட்டாரு அந்த கனகம்மா டீச்சர். அந்தம்மா டீச்சருக்கு நன்றி. என்னங்க நல்லா வந்து திருக்குறள் படிக்கல அப்படின்ட்டு அப்பப்போ காதை பிடிச்சி லேசா கிள்ளி கிள்ளி அனுப்பி என்னை வந்து திருக்குறள் படிக்க வைத்தாரே வள்ளியம்மா டீச்சர். அந்த வள்ளியம்மா டீச்சருக்கும் எப்போவது வந்து ஸ்கூலுக்கு லேட்டா வந்தா டே அடிப்பண்டா, நாளையில இருந்து ஒழுங்கா வந்து ஸ்கூலுக்கு கரெக்டா வான்னு சொல்லி மிரட்டி மிரட்டி படிக்க வச்சார் கிட்டப்ப வாத்தியார். அந்த கிட்டப்ப வாத்தியாருக்கு நன்றி. அதே சமயத்துல நீங்க வந்து டேய் செந்தண்ணி கலங்கி போவோம், உங்க அப்பாவை கூப்பிட்டு வர சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டி மிரட்டி படிக்க வச்சார் அந்தோணி ஜோசப். அந்த அந்தோணி ஜோசப்புக்கு இன்றைய தினம் வந்து நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்தோணி ஜோசப் இல்லை, என்னை வந்து என்சிசியில வந்து திருச்சியில என்சிசியில வந்து பெரிய அளவுல பயிற்சி கொடுத்து என்எஸ்எஸ்ல வந்து திருச்சி மாகாணத்துக்கே வந்து திருச்சியில் இருக்கிற அனைத்து கல்லூரிக்குமே வந்து என்எஸ்எஸ் உடைய ஆல் காலேஜ் செக்ரட்டரியா மாத்தி, என்னங்க சாதாரணமா வீட்டுல இருந்து வெளியே வரக்கூட பயந்து கொண்டிருந்த ஒரு மனிதரை வந்து ஒரு காவல்துறையில பணியாற்றுற அளவிற்கு என்னை உயர்த்தி என்னுடைய தைரியத்தையும் ஆளுமையும் உயர்த்தி என்னை ஆளாக்கிய சாமிநாதன் பேராசிரியர், அசோகன் பேராசிரியர், எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்த ஜி விநாயகம், கோமதி ஆசிரியர், கோமதி ஆசிரியர் கல்யாணி, அத்தனை பேருக்கும் இந்த ஆசிரியர் தின நல்நாளில் வந்து இந்த ஊடகத்தின் மூலமாக காவல்துறையில வந்து இவ்வளவு பெரிய பணியை வந்து நிறைவு செய்து 56 ரிவார்டு, 6 MSc, doctor கலைஞர் அவர்களுடைய கரங்களினால் தங்க பதக்கம் பெறுகின்ற அளவிற்கு என்னை உயர்த்தி இந்த நாட்டில் சமூகம் மதிக்கத்தக்க ஒரு நபராக என்னை மாற்றி அமைத்த ஆசிரியர் சமூகத்திற்கு நெஞ்சம் நிறைந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்களை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் இன்று இருக்கிற மாணவர்கள் அத்தனை பேரும், இந்த ஊடகத்தை பார்க்கின்ற அத்தனை பேர் மாணவர்களும், ஒருவேளை நீங்கள் மறந்திருந்தாலும் கண்டிப்பாக எந்தெந்த ஆசிரியர்களெல்லாம் உங்களுக்கு வந்து அறிவு பெற்றார்களோ அவர்களை வந்து பள்ளியில் சென்று சந்திக்க முடியவில்லை என்றாலும் கூட பள்ளியில் சென்று சந்திக்க முடியவில்லை என்றால் கூட அவருடைய இல்லங்களில் சென்று அவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி அவர்களை மனம் கொள்ள செய்வீர்களானால் எதிர்கால சமூகம் உலகத்திலேயே சிறந்த பள்ளிக்கூடங்களை வைத்திருக்கிற நாடு இந்தியாதான் என்கின்ற என்று சொல்கின்ற அளவிற்கு அந்த ஆசிரியர்களை மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய RR Reviews channel மூலமாகவும் ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றோம். அன்பு வணக்கம். நன்றி.